அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து sivagiri cattle farm video பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம். பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. ஒவ்வொரு பதிவுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நிமிட பதிவாக இருக்கும். அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றி முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, ரெண்டா நீத்துங்க, வெளார கொம்பில் இருக்கக்கூடிய ஒரு தரமான காரி மாடுங்க. ஆறு மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் ஒன்றொன்றரை மூணு லிட்டர் பால் பீச்சி இருக்குதுங்க. நல்ல ஒரு பெருவெட்டான மாடு. நாலு பல்லு, ரெண்டா நீத்து, ஆறு மாதம் சினை, காங்கேயம் வெளார கொம்பு, ஷோ குவாலிட்டியான காரி மாடுங்க. ஈத்து ரெண்டா நீத்துங்க, பல்லு நாலு பல்லுங்க, சினை ஆறு மாதம், கால்நடை மருத்துவரை வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. ரொம்ப தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். ரொம்ப பொறுமையான மாடு. காரியில் நல்ல மாடுகளே எண்ணிக்கையில் இல்லைங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சொந்தத்துக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு, ரெண்டா நீத்து, ஆறு மாத செனை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல கொம்பு தலையில் தரமான ஒரு காரி சினை மாடு. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆறு பொருட்கள் கலந்தது, முப்பது நாட்கள் கெடாமல் இருக்கும், ஐநூற்றி எழுபதுங்க. ட்ரை தீவனம் வந்து நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்க, பதினெட்டு பொருட்கள் கலந்தது, மூணு மாதம் கெடாமல் இருக்கும், ஆயிரத்தி நூறுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்புகிறவங்க. Mettur super service, A one parcel service, Rathimeena parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை தொடர்ந்து அனுப்பிட்டுருக்கிறோம். தீவன மூட்டைகள் தேவைப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாம். மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்ம தீவனத்தை வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா விலை குறையுங்க. அதே சமயம் மாட்டினுடைய பாலோட அளவு குறைக்காமல் நம்ம தீவனத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து மாடுகளை பராமரிக்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் கறக்குங்க. சாயங்காலம் ரெண்டு உடிவால் பீச்சுங்க. மயிலை காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை எட்டு மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு நாலுலேருந்து நாலரை லிட்டர் பால் பீச்சிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை எட்டு மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ரெண்டரை ரெண்டு கறக்கும். மாடு நல்ல குணமான மாடு, நல்ல தெளிவாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாமுங்க. நிறை சினையானாலும் கன்று போட்டாலும் இதே பியூர் மயிலையில் தான் இருக்குங்க மாடு. அதனால் தெளிவாக இருக்குது மாடு. வாங்கி வளர்க்குறவங்களுக்கு நல்ல பேர் சொல்கிற மாதிரியான தெளிவான மாடாக வந்து சேருங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் ரெண்டரை ரெண்டு நாலரை லிட்டர் பால் பீச்சி இருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடு. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு ஆறு பல்லு இருந்து கடை பல்லுங்க. காங்கை மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த சினை மாடு. ரெண்டாம் ஈத்து மாடு. ஒன்பது மாதம் சினை, இருபது நாளில் கன்று போடும். கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் ரெண்டரை ரெண்டு கறந்துருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பிறந்ததுலேருந்து ஒரே கட்டுத்தரையில் இருந்த மாடுங்க. வண்டி ஏறி வந்ததுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி குணவனத்தில் ரொம்ப சாதுவாக இருக்கும். ரெண்டாம் நீத்து ஒன்பது மாதம் செனை, இருபது நாளில் கன்று போடும். கால் அணைக்க வேண்டியதில்லை. பல் இப்போ தான் வந்து ஆறு பல்லேருந்து கடைப்பல் வருதுங்க. நாட்டுக்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வந்து செக் பண்ணி கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே ரெண்டு நிமிஷம் பதிவு தாங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடோ கண்ணோ நம்ம முழுமையான விளக்கம் சொல்லிடுறோம். வாங்குறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னா ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து இல்லை வண்டியில் ஏற்றும் பொழுது, வண்டியில் போயிட்டுருக்கும் பொழுது ஏதாவது ஒரு சூழல்னால நீங்கள் வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் மாடோ கண்ணோ நீ நாங்கள் வந்து மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்குதுங்க. அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விளக்கத்தை மீண்டும் மீண்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறோமுங்க. இளம் மாடாக வேணும், பால் கொஞ்சம் கூடுதலாக வேணும், கால் அணைக்கக்கூடாது, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல குணவனமான மாடுங்க. இந்த வீடியோ எடுத்து ஒரு நாலு நாள் ஆச்சுங்க. நாலு நாளுக்கு முன்னாடி வந்த அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. மாடு வந்ததுக்கு இன்றைக்கி மடி கொஞ்சம் இறங்கிருச்சுங்க. அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாளில் கன்று ஈனிரும். விலை ஐம்பத்தி ஓராயிரம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபழுது இல்லைங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. நாலு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைபழுது இல்லைங்க.
நல்ல தெளிவான மாட்டுக்கு பிறந்த கன்று. தாய் மாடு வந்து ஒரு காரி மாடுங்க. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. இது வரைக்கும் முகரை போடாமல் இன்றைக்கி முகரை போட்டதுனால ஒரு புதுவிதமான உணர்வாக இருக்குது. மற்றபடி கன்று நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல மாடாக வரும். லோ பட்ஜெட்டில் காங்கேயங்கன்று காளைக்கன்று வேணும்னா இந்த கன்னை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினோரு மாதங்களான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காளை கன்றுங்க. நல்ல திமிழமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக வந்து சேருங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, திமிழ் நல்ல பெரும் திமிழுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு உடம்புல வரக்கூடிய நல்ல டார்க் நிறத்தில் இருக்கிற காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயது பதினோரு மாதங்கள், சுழி சுத்தம், பொடனையில் ஜோடி சுழி இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான செவலை காளைக்கன்று. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க லொக்கேஷன் போட்டிங்கன்னா சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போட்டிங்கனாலே நம்ம பண்ணைக்கு வந்துடும். காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வந்து பார்த்துட்டு பிடிச்ச மாடுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நேற்றைய பதிவில் போடப்பட்ட ஒரு மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. பதினஞ்சு நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து நல்லா தாலி வச்சு நல்லா கறக்கிறவங்களுக்கு நேர் ரெண்டரை படி பால் தெளிவாக கறக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். ரெண்டு நாளைக்கு நீங்கள் கம்பத்தில் கட்டி கறந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து சிந்து மாடு மாதிரி கீழே வச்சு கறக்கலாமுங்க. அந்த அளவுக்கு கறவைக்கு ரொம்ப தெளிவாக இருக்குங்க மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் பால் கண்ணுக்கு போகவே பீச்ச முடியும். கன்று மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வந்து நேரில் கறந்து பார்த்து வாங்கணும். காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்குங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வாங்க. பிடிச்ச மாடுகளுக்கு நீங்கள் வந்து விவரங்கள் எல்லாம் கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா குணம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க காங்கேய மாட்டில். அதுவும் இல்லாமல் பாலும் அதிகமாக வேணும், கண்ணு கிடாரி கண்ணாக வேணும், மாடு ஒரு மூணு ஈத்துக்குள்ளே இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், குறிப்பாக பெண்கள் தான் பால் கறக்கணும், பூங்காம்பாக இருக்கணும். அப்படின்னா எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுற மாதிரியான மாடுங்க. நல்ல தெளிவாக இருக்குங்க. மாடு மட்டுமே சந்தை மதிப்பாக நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. கிடாரி கன்று இன்றைக்கி பிரித்து விற்றா கூட அஞ்சு டு ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அதனால் வளர்ப்புக்கு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப பெரிய விலை சேர்த்து நம்ம போடுறது இல்லைங்க. பால் கறந்துட்டு விற்கிறீங்க, காளைக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் பாஞ்சாயிரம். மாடு சந்தை மதிப்பாக நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. இதே மாதிரி இருந்தால் நட்டம்ங்கிறது வராது. காங்கை மாடுகளுடைய விலை இன்றைக்கி வந்து இயல்பான விலையோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. காரணம் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. குணவனமான மாடுகளும் நம்ம வாங்குறது கிடைக்க மாட்டேங்குதுங்க. தெளிவான மாடு விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. வெள்ளார கொம்பு மயிலை மாடுங்க. பத்து நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதுவும் நல்ல டாப் கிளாஸான கறவை மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். மாடு அழகு லட்சணத்தில் அருமையான மாடு, குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். கன்று நல்லா பால் மயில கண்ணாக வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்துங்க மயில மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் ஆன கிடாரி கன்று, பால் மயில கண்ணாக வரும். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பாலோட அளவீடு ரெண்டரையும் ரெண்டும் தெளிவாக கறக்குங்க. நீங்கள் வந்து ரெண்டு நேரம் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலையா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். ரெண்டு லிட்டர் கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை கொடுத்துடலாமுங்க. ஏன்னா நம்ம ஒன்றுக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்துட்டு தான் பதிவாக கொண்டு வர்றோம். நல்ல உடசல், நல்ல தெளிவான மாடு. கொம்பு தலையில் யாருமே கழிக்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. விற்பனை விலை அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மூணா நீத்துங்க. கண்ணு கிடாரி கண்ணு, கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.